ஸோ இன்னைக்கு வாங்க ஏர்போர்ட் செக்யூரிட்டி ரூமை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குற எல்லாருமே ஒரு ஒரு விதமான ஸ்மக்லிங் பண்ணிட்டு பிளைன்குள்ளே வரவங்க தான். நம்மளாம் மாட்டிக்க மாட்டோம் தப்பிச்சிரும்னு சொல்லி முட்டாள்தனமாக மாட்டிக்கிட்டு ஏழு பேரை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி முட்டாள்தனமாக திருடி மாட்டிக்கிறதுக்கு பதிலாக இவங்க நல்லா படிச்சாங்கன்னா இதே மாதிரி ஆஃபீஸர் ஆயிடுவாங்களே, இவங்களும் செக்யூரிட்டி செக் பண்ணலாம்ல. இந்த வீடியோவில் முதலாக நம்ம பார்க்க போகிறது தி லாப்ஸ்டர் என்கவுண்டர். ரெண்டாயிரத்தி பதினேழில் டிஎஸ்ஐ ஆஃபீஸர் எப்பயும் போல் செக் பண்ணுறப்ப ஒரு பெரிய சூட்கேஸில் எடுத்து வரப்பட்டது தான் இந்த ஒரு லாப்ஸ்டர். இதை ஏன்டா எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோட சைஸ் வந்து ரொம்பவுமே பெருசாக இருந்ததுனால இது இன்னொரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு கடத்திட்டு போகிறப்ப இந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை பார்க்குறப்ப எப்பா எம்மா தண்டி இருக்குது அப்படின்னு இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் இதோட கைகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டு வச்சுருக்காங்க. என்னடா இது தப்பிச்சு ஓடிடுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இது கை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கத்திரிக்கோல் மாதிரி இருக்கும். சதக் சதக் பண்ணிக்கிடுச்சுன்னா பிடிக்கிறவங்க கை மதக் மதக் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் டேப் போட்டு ஓட்டி இருக்க மாதிரி ஒன்று ஒட்டி எந்த ஒரு கிராப் ஃபிஷ்ஷை கைது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது தி டைகர் ஹப் ஸ்மக்லிங், அதாவது குட்டி புலி கடத்தல். உங்க யாருக்கெல்லாம் குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் அந்த பாட்டு பிடிக்குமோ மறக்காம கீழே ஒரு கிரீன் கலர் ஹாட்டை கமெண்ட் பண்ணிடுங்க. விஜயனை மட்டும் ஹாரிஸ் ஜெயராஜில் வந்து அந்த பாட்டு செமையா இருக்கும். சரி வாங்க டாபிக் உள்ள போகலாம். இங்க ஒரு திருடங்க பேங்காக் ஏர்போர்ட்ல வச்சு தரமா மாட்டிக்கிறாங்க. ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அப்படி என்னடா நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல எக்ஸ்ரே மிஷின் மாதிரி ஒன்று இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சூட்கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது மூணு பூனை குட்டிஸ் மாதிரி இருக்குது. அதை கேட்டதுக்கு ஒரு பொம்மை சார், நான் பொம்மை விற்கிறவன், என் பசங்களுக்காக வாங்கிட்டு போகிறேன் அப்படின்லாம் சில கதை விட்டுருக்காரு. இருந்தாலும் போலீஸ் பாதி நம்பிட்டாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு செக் பண்ணுறப்ப, சாரி லாஸ்ட்டாக ஒரு செக் பண்ணுறப்ப என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புலிக்குட்டி பொம்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா லைட்டாக மூச்சு வாங்கிட்டே இருக்கிற ஒரு பொம்மை. எப்படி பொம்மைக்கு மூச்சு வாங்குதுன்னு பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு சின்ன புலிக்குட்டியை ஒளித்து வைத்து கொண்டிருக்கிறார் இந்த ஒரு ஆள். கேட்டதுக்கு நான் ஒரு அனாதாசிரமத்துக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்காக இந்த புலிக்குட்டி பொம்மையை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது புலிக்குட்டி பொம்மை கிடையாது, உண்மையான புலிக்குட்டி. போலீஸ் பதற, அங்கே இருக்கிறவங்க உதற, அதனால் டக்குன்னு அவனை பிடிச்சி மாட்டிக்கிட்டான். உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து இவன் நம்ம நாட்டில் வந்து இல்லீகலாக வந்து விற்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கான். இந்த ஒரு வீடியோ நம்ம அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது தி சூட்கேஸ் டோ அவே. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தில் என்னதான் சென்டிமெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா ரொம்ப வருஷம் கழிச்சு அவனை பையனை வந்து பார்க்குறாரு. ஸோ அவனோட பையனை பாஸ்போர்ட்டு வீசா எதுவுமே இல்லாமல் ஈஸியாக கூட்டிகிட்டு வரணும், நான் அவனை சீக்கிரமாக பார்க்கணுன்றதுக்காக ஒரு சூட்கேஸ் உள்ள அவனை மறைச்சி வெளிநாட்டிலேருந்து இங்கே இட்டுட்டு வர்றாரு. என்னதான் பாஸாக இருந்தாலும் பாஸ்போர்ட்டும் இருக்கணும்ல. அதனால் போலீஸு ஏன்டா இவனை மறைச்சி கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும், சார் இந்த மாதிரி என் பையன் நான் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறேன் என்னதான் காரணம் சொல்லியிருந்தாலும் போலீஸ் விடுவாங்களா? பிடிச்சிட்டாங்க. ஆனால் பையனை எதுவும் பண்ணல. அப்பாவுக்கு எக்கச்சக்க திட்டு, ஃபைனு, லீகலாக என்னென்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ எடுத்துக்கிறாங்க. நீங்கள் இப்படியே கொண்டு வந்தது ரொம்பவுமே டேஞ்சரஸான மெத்தடு. பையனுக்கு நடுவில் எதாவது ஆயிடுச்சுன்னா அது உங்களுக்கு எப்படி தெரியும், ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
இவ்வளோ நேரம் சென்டிமெண்ட்டை பார்த்துட்டீங்க, இப்போ ஒரு புத்திசாலித்தனத்தை பாருங்கள். ஆனால் மாட்டிக்கிட்டு ஒரு முட்டாள்தனத்தையும் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது sneaking things from the products. அதாவது நியூ டெல்லி ஏர்போர்ட்டில் ஒரு பெரிய ஒரு இஷ்யூ நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் வழக்கமாக ஒரு செக் நடக்குது. அதில் ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் மேலே வச்சு பார்க்குறதா கீங்கின்னு ஒரு சவுண்ட் கேட்குது. அது இது மேலே இல்லை, எந்த பொருள் மேலே வச்சாலும் கீங்கின்னு கேட்குது. சார் அது பிஸ்கெட் சார், எங்கள் ஊருக்கு நான் கடலை கொண்டு போகிறேன்னு சொன்னாலும் இந்த சுடலையோ உடலை அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் ஸோ ஒரு ஒன்றா தேடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆதவன் படத்தில் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா கன் கொண்டு வரதுக்காக முருங்கைக்காய், பீட்ரூட்டு, கேபேஜ் அந்த மாதிரி சொல்லி ஒன்று ஒன்றுத்துலேயும் எல்லா பார்ட்ஸும் கொண்டு வந்து அசம்பிள் பண்ணுவார்ல, அந்த மாதிரி தான் இவர் கொண்டு வந்து மாட்டிக்கிட்டாரு. இவனோட பிளான் பார்த்தீங்கன்னா அன்சக்ஸஸ்ஃபுல், போலீஸ் பிடிச்சிட்டாங்க. ஆனால் இவனோட ஐடியாவை பார்த்தீங்களா ரொம்பவுமே கிளவராக போட்டிருக்கான். நம்ம இவனை பாராட்டியே ஆகணும். ஏன்னா இவனோட கிரியேட்டிவிட்டி ஒன்று ஒன்று அந்த லெவல் வேறு லெவலில் இருக்குது. மனசுலாயோ. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, ரீசெண்டாக வந்த வேட்டையன் படத்தில் தலைவரோட வே மனசுலாயோ பாட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க ரெட் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. பாப்போம் தலைவரை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு. வட்டக்கண்ணா இப்படி சூடு கண்ணா. வாங்க இப்போ அடுத்து அஞ்சாவது பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிறது தி அன்எக்ஸ்பெக்டட் கார்கோ. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஏர்போர்ட்டில் எப்பயும் போல் ஒரு செக்கிங் நடக்குது. அந்த நேரத்தில் ஒரு லக்கேஜில் பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டாங்க அங்கே இருக்கிற ஏர்போர்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ். அதில் என்ன தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இறந்து போன கோழி குஞ்சு மறிகள் இருந்திருக்கு. இதை ஏன் இவன் எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னு பார்க்குறப்ப இது கருவாடும் பண்ணி சாப்பிட முடியாது, இது ஒன்றுத்துக்குமே யூஸே இல்லாததை இவன் கொண்டு போகிறான். கடைசியில் பார்த்தா இவன் ஒரு துரோகி மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அது எப்படிடா ஒரு மனுஷனை போய் துரோகி நீ சொல்லுவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இறந்து போன சில ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்து நம்மளோட நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிசீஸை பரப்ப இருக்காரு. ஏற்கனவே கொரோனா ஒன் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த கொரோனாவும் இந்த மாதிரி தான் பரவுச்சு. யார் சார் இவனை இவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இவரை மட்டும்தான் இப்போ நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ பேர் விஷ செடிகள், விஷப்பூச்சிகள், விஷத்தன்மை உள்ள சில அனிமல்ஸை கொண்டு வந்து நம்மளோட நாட்டில் விட்டுடுறாங்க. அதாவது நம்ம வசிக்கக்கூடிய வந்து நாட்டில் வந்து விட்டுட்டு அவங்களால முடிஞ்ச ஒரு சில நோய்களை பரப்பி விடுறாங்க. அப்படி பரப்புறது மூலமாக மக்கள் இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டே வருது. இப்போது நம்ம இந்தியாவில் இருக்கோம். இந்திய நாட்டுக்காரனே காசு வாங்கிட்டு பண்ணுவானான்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டுக்கு எந்த மாதிரி துரோகம் யாரும் பண்ண மாட்டாங்க. இது பண்ணுறது முக்கியமாக சில வெளிநாடுகளாக தான் இருக்கும். இந்த மாதிரி வெளிநாட்டுக்காரனை வந்தால் முக்கியமாக ஸ்ட்ரிக்ட் பண்ணி பிடிச்சணும். அவன் என்ன தான் தில்லாலங்கடி வந்தாலும் அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடணும். அடுத்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஆறாவதாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் யாருக்கெல்லாம் மினிட் மிஸ்ட்ரின்ற ஒரு சேனலை தெரியும்? அப்படிப்பட்ட மினிட் மிஸ்ட்ரி சேனல் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. ஏன்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சேனல் எனக்குமே பிடிக்கும். அந்த அண்ணன் தம்பி பாண்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து ஆறாவதாக பார்க்க போகிறது ஃபீலைன் சர்ப்ரைஸ். அதாவது எப்பயும் போல் ஸ்கேனிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு பூனை பொம்மை மாதிரி ஒன்று தெரிஞ்சிருக்கு ஒருத்தவன் சூட்கேஸில். இதை பார்க்குறப்ப அந்த ஓனர் நார்மலாக ஏர்போர்ட்டில் இட்டுட்டு வர முடியாது, இதை வந்து கொண்டு வரணும்னா வேறு என்னென்னமோ ப்ராசஸ் இருக்குனால சூட்கேஸில் ஒளிச்சு வச்சு கொண்டு வந்திருக்காரு. ஆனால் போலீஸ் கண்காணிப்பில் இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, எப்பயும் போல் கைது பண்ணி ஃபைனை போட்டு, பின்ன பெட்டு மேலே பாசம் இருக்காதா, தலைவனை ஃபைனு மட்டும் போட்டு அனுப்பிச்சிருங்கப்பா. ஸோ இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம ஏழாவதாக பார்க்க போகிறது ஸ்டன் கன் அண்டமெனோ சாரி ஸ்டன் கன்னை திருடிட்டு வர இந்த ஒரு செயல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஏர்போர்ட்டில் ஸ்கேனிங் எப்பயும் போல் நடக்குது. ஆனால் அந்த ஸ்கேனிங்கில் கூட பார்க்குறப்ப ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. பார்த்தா ஏதோ ஒன்று உருட்டை பைப் மாதிரி இருக்குது. இதை கேட்டதுக்கு இது லிப்ஸ்டிக் மாடல் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இதை பார்க்க லிப்ஸ்டிக் மாதிரி இல்லை, ஏதோ க்ரீன் லைட்டு ரெட் லைட்லாம் வச்சு இருக்குது. இதை பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இதை லிப்ஸ்டிக்குன்றாங்க. சரின்ட்டு போலீஸ் இப்படி அனுப்புகிறப்ப பக்கத்தில் எது மினுமினுன்னு இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்லட்ஸு. பதறி அடித்த போலீஸ் பலார்னு ஒன்று வைக்க, புல்லட்டை ஓரமாக வைக்க, அதுக்கப்புறமா தான் தெரியுது இது லிப்ஸ்டிக் மாடல் மாதிரியே இருக்கிற ஒரு கன்னுன்னு. என்னடா சொல்கிற, லிப்ஸ்டிக் மாடலில் இருக்கிற கன்னான்னு சொல்லி பதறிட்டாங்க போலீஸ் கொஞ்ச நேரத்தில். இதை பார்க்குறப்ப போலீஸ்க்கும் அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ்க்கும் செம்மையான ஷாக். ஏன்னா லிப்ஸ்டிக் மாடலில் கன்று எப்படிடா தயாரிக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் கன்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவனை கேட்டா, சார் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறது, அதாவது இதை நான் தயாரித்து விற்கிறவன் தான், இதை வச்சு என்ன பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியாது, என்ன இந்த மாதிரி பீஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க, நான் அப்பப்போ என்னால் எடுத்துகிட்டு வர முடிஞ்சதை எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு இருக்காங்க. ஏன்டா நீ ஒரு வாட்டி எடுத்துகிட்டு போகிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது, அடிக்கடி வேறு எடுத்துகிட்டு போறியா, டமால் டுமில் டம்ஷ் அப்படின்னு சொல்லி அவனை அடி போட்டு, இதெல்லாம் ஏன் எடுத்துகிட்டு போகிற, யாருக்கு கொடுக்க போகிற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் எதுவுமே சொல்லலை. ஆனால் நான் விற்கிறவன் சேல்ஸ்மேன் மட்டும்தான் சொல்லியிருக்கான். ஸோ இந்த வீடியோஸில் இத்தனை பார்த்துருப்பீங்களா, இதில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான சம்பவத்தை பற்றி ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லிட்டு போங்க. கமெண்ட்ஸே இல்லைனாலும் இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லிட்டு போங்க. இப்போ நான் பேசுகிற வாய்ஸ் உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கா, இல்லை எனக்கு ஒரு மாதிரி குறை குறைன்னு இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வர வர வீடியோவில் திருத்திக்கிறேன். ஸோ எப்பயும் போல் எல்லாருமே சொல்கிற மாதிரி சொல்லலை, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள். இல்லை இந்த சேனல் எனக்கு பிடிச்சிருக்குடா, இவர் பேசுகிறது எனக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்தான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாமா? Tata, bye bye, see you.